குனோ கார்ல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு பையன் சொல்றான் அப்பாவை பார்த்து, அப்பா எனக்கு இந்த கிராஸ் கட் ரோட்ல கார் ஓட்டணும்னு ஆசையா இருக்கு, நீங்க நல்ல அப்பா, செல்லப்பா, பாசம் இல்லப்பா, என்ன கேட்டாலும் தர்றப்பா, கொஞ்சம் கார் ஓட்ட கொடுங்கப்பா கார் ஓட்ட கேட்கிறான். எத்தனை பேர் உங்க பிள்ளைக்கு பத்து வயசு பையனு கார் ஓட்ட கொடுப்பீங்க? கேட்டதை கொடுப்போமா கொடுக்க மாட்டோமா? கொடுக்க மாட்டோம். ஏன்? ஒன்று அவனுக்கு ஓட்ட தெரியாது, அப்படியே ஓட்ட தெரிஞ்சாலும் அவனுக்கு லைசன்ஸ் இல்லை, ரொம்ப நெருக்கடியான இடம், அவனுக்கு பிராக்டிஸ் இல்லை, கண்டிப்பா கொடுக்க மாட்டோம். கொடுத்தா அவன் காரை கொண்டு எங்கேயா மோதுவான், காருக்கு ஆபத்து, அவன் உயிருக்கு ஆபத்து. அப்போ உயிருக்கு ஆபத்துன்னு தான் சில நேரம் நமக்கு ஆண்டவர் சில ஆசீர்வாதத்தை தரமாட்டார். உங்க பையன் சிங்கக்குட்டியை பார்த்துட்டு சிங்கக்குட்டி வாங்கித்தாப்பா, சிங்கக்குட்டி வாங்கி, புலிக்குட்டி மாதிரி புலிக்குட்டி என் சிங்கக்குட்டி வாங்கித்தாப்பா, வீட்டுல ஆட்டுக்குட்டி மாதிரி வளர்க்கணும்னு வாங்கி கொடுத்து எத்தனை வாங்கி கொடுப்பீங்க? சிங்கக்குட்டி வாங்கி கேட்டா கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? கொஞ்சம் அது வளர்ந்த உடனே திடீர்னு ரத்த வாடப்பட்டுனா பிள்ளை என்ன செய்றோம்? கொன்னுரும், பிள்ளைய கொன்று. அதுக்காக என்ன ஒரு சிங்கக்குட்டி வாங்கி கொடுக்க மாட்டீங்க. ஆனா மகன் என்ன சொல்ல, அப்பா எனக்கு சிங்கக்குட்டி வாங்கி தரல, எங்க அப்பா மோசம், எங்க அப்பா ஒண்ணுமே ஜபத்தை கேட்க மாட்டேங்கிறார், நான் கேட்டதை வாங்கி தர மாட்டேன்னு சொன்னா பையன் மேல தப்பா உங்க மேல தப்பா? அப்பா மேல. கார் ஓட்டு கொடுக்கலன்னா பையன் கோபப்படுவான், எங்க அப்பா எனக்கு கார் ஓட்ட தரல, அது தரல, இது தரலன்னு சொல்லுவான். ஆனா நீங்க ஞானமுள்ள தகப்பனா இருந்தா நிச்சயமா கார் ஓட்ட கொடுக்க மாட்டீங்க. பத்து வயசுல லைசன்ஸ் இல்ல. அல்லேலூயா. ஆண்டவர் சில நேரங்கள்ல காத்திருக்க சொல்வதும் சில நேரங்கள்ல இல்லை என்று சொல்வதும் என்னுடைய நன்மைக்கு தான். எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க?